ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா ஒயிட் ரைஸ், பருப்பு கீரை, சேப்பக்கிழங்கு. சும்மா இல்லாமல் சேப்பக்கிழங்கு நல்லா செஞ்சுன்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது நாளும் சேப்பக்கிழங்கு செஞ்சுட்டாங்க. என்ன பண்ணுறது? ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சும்மா கீரை காரக்குழம்பு ஈயூ பாருங்க, கீரை எவ்வளோ கட்டியாக இருக்குதுங்க. நம்மளுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாது. என்ன பண்ணுறது? அதுக்கு தண்ணி ஊற்றி கூட சாப்பிட்டுடலாம். ஏன்னா அது மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. சூப்பராக இருக்கு கீரை. ஆக்சுவலி கீரைலாம் நல்லா தான் இருக்குது, நம்மளுக்கு இறங்கல. ரொம்ப புலம்புறோம்ல. ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, நேற்று வீடியோ அப்லோட் பண்ணேன், காப்பிரைட் ஆயிடுச்சு. காப்பிரைட் வீடியோலாம் ஏன் காப்பிரைட் வருதுன்னு எனக்கு தெரில. என்ன வீடியோ அப்லோட் பண்ணாலும் காப்பிரைட் காப்பிரைட் ஏன் தான் அது மாதிரி வந்து தெரில. இதில் வேறு நீங்கள் வேறு சொல்கிறீங்க இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ போடு. இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ போடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அப்போ எதுக்கு வீடியோ போடுற அதெல்லாம் கேட்குறீங்க. வாரம் பாருங்க, இன்ட்ரெஸ்டாக ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லையா நீங்களே சொல்லுங்கள். அன்னைக்கு சாப்பாங்க நல்லா செஞ்சாங்க, இன்னைக்கு நல்லா செய்யலை. இந்த வீடியோலாம் செட் ஆகாது. நம்ம இந்த வீடியோ கூட வேற ஒரு வீடியோ ஆட் பண்ணுறேன், ஓகேவா? எல்லாம் வேலைக்கு ஆகுது. ஈவினிங் என்ன பண்ணுறோம்? ஈவினிங் நம்ம என்ன பண்ணுறோம்? வேறு எதாவது சாப்பிட்றோம், அதை வீடியோ போடுறோம். நம்ம சேனலுக்கு புது வரவுலாம் பார்த்தீங்களா? நல்லா பாருங்க. இனிமேல் இனிமேல் அவங்கள வச்சு கொஞ்சம் வீடியோ போடுவேன். யார் யார் கேமராமேன் கத்தி அவரும் வச்சு வீடியோ போடணும். எல்லாம் சொல்கிறீங்க கேமராமேன் கத்தி ப்ராங்க் பண்ணலான்னு. சரி, நான் இந்த வீடியோ வந்து ஈவினிங் வீடியோவில் ஆட் பண்ணி போகிறேன். ப்ராங்க் பண்ணுற வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும். இனிமேல் ப்ராங்க் பண்ணுறதுக்கெல்லாம் ஆள்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஓகேவா? ப்ராங்க் பண்ணலாம். பை. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
A few moments later. A few minutes later. A few inches later.
Hi guys, இன்னைக்கு நம்ம நைட்டு என்ன டின்னர் சாப்பிட போகிறோம்னா பன்னீர் ரைஸ். ஏன் பன்னீர் ரைஸ்னால் மதியமே சொல்லியிருப்பேன், மதியமே சாப்பாடு எனக்கு பிடிக்கல, சிக்கன் சாப்பிட முடியாது, சரி அதனால் பன்னீர். ஓகேவா? டிமார்ட் போகலான்னு பார்த்தேன். சில பல காரணங்களால் டிமார்ட் போக முடியல, வீட்டிலே இருந்துட்டேன். டிமார்ட்டை நாளைக்கு போகிறோம். நாளைக்கு அந்த பிளாகை கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா? வாங்க பன்னீர் ரைஸ் சாப்பிட்லாம். இந்த கடையில் பன்னீர் ரைஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நேரடியாகவும் அந்த கடைக்கு போயிட்டு நம்ம வேற ஒரு சேனலுக்காக வீடியோவும் போடலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக. பொதுவாகவே இந்த நான்வெஜ் அடிக்டட் ஆகிட்டேன் நான். எல்லாருக்குமே தெரியும், நான்வெஜ் சாப்பிட வேண்டாம் அப்படின்னு பேருக்கு பாருங்களேன், வேற எதுவுமே மைண்டில் ஓட மாட்டேது, அது மட்டும் தான் மைண்டில் ஓடுது. என்ன மாதிரி நான்வெஜ் அடிக்ட் ஆகாதீங்க யாரும். ஓகேவா? எல்லாரும் ஹாப்பியாக புரட்டாசி மாதத்தை கொண்டாடுங்க. நானும் கொண்டாடுறேன் பன்னீர் ரைஸோட. ஆனால் உண்மையாக பன்னீர் ரைஸ் நல்லா இருக்கு. பேசாம நம்ம வெஜிடேரியன் மாதிரி இல்லாமா?
உண்மையாகவே பன்னீர் ரைஸ் நல்லா இருக்கும். பட் ஆனால் சிக்கன் ரைஸ் இதோட நல்லாயிருக்கும். ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிட முடியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இந்த மாதிரி paneer rice, mushroom rice, mushroom gravy இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ற யார் யார் இருக்கிறீங்களோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போடுங்க. ஓகேவா? இது வந்து வெஜிடேரியன் ஹோட்டலில் வாங்குது, நான்வெஜ் ஹோட்டலில் வாங்கல, ஃபாஸ்ட் ஃபுட்டில் வாங்கல. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நூற்றி பத்து ரூபா ரேட்டு. உங்கள் வீட்டாண்ட பன்னீர் ரைஸு என்ன ரேட்டுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அதே ரேட்டு தான். நான் ஆக்சுவலி நான் மஷ்ரூம் ரைஸ் தான் வாங்கலாம்னு நினச்சேன். அப்புறம் எனக்கு ஒரு யோசனை வந்தது, மஷ்ரூமில் ஓவராக மாவு போடுவாங்க, அதனால் மாவு அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் கடை வச்சிருந்தனால எனக்கு தெரியும், நானும் என் கடையில போடுவோம். ஆனால் ம மஷ்ரூமில் மாவு போடுறது கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அந்த கிரிப்னஸ் வரும். பன்னீர்ல அது தேவையில்லை, மாவு தேவையில்லை. பன்னீரில் ஆட்டோமேட்டிக்காக கிரிப்னஸ் வந்துடும் அந்த ஆயிலில் போட்டுன்னு. ஓகேவா? நீங்களும் மாவு அவாய்ட் பண்ணணுன்னா பன்னீர் ரைஸ் சாப்பிடுங்க. இல்லை டேஸ்ட்டு தான் முக்கியம்னா மஷ்ரூம் ரைஸும் சாப்பிடுங்க. ஓகேவா? ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் ஒன்று போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். Good night.